ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Happy birthday in advance. Yes, நம்மளுடைய சுவாமிக்கு நாளைக்கு பிறந்த நாள். ஸோ அதனுடைய வைப்ரேஷனை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடணும், ஓகேவா? நம்ம இந்த சீரியலை வந்து ஒரு நாள் கண்டிப்பாக நாளைக்கு ஸ்டார்ட் மியூசிக் வரைக்குமே, ப்ரமோ வர வரைக்கும் பார்த்துக்கலாம். அது வரைக்கும் மூட்டை கட்டி வச்சுட்டு, ஏன்னா அது குழப்பம் தான். ஸோ இந்த இடத்துல நம்ம செலிப்ரேஷன் மோடுக்கு போயிடலாம். ஸோ சுவாமி கண்டிப்பாக ரொம்ப ஸ்பெஷல். மகாநதி சீரியல், அவருடைய ஆக்டிங் என்ன சொல்கிறதுனா ரொம்ப ரசிச்சுட்ருக்குறோம். கடந்த சில நாட்களாக சொல்லணும்னா, சில மாதங்களாக சொல்லணும்னா அவ்வளோ அவ்வளோ அவரை ரசிக்கிறோம். அவரோட ஒவ்வொரு பதிவுகளையும், ஒவ்வொரு லைக்கையும், கமெண்டையும், அவரோட எக்ஸ்பிரஷன்ஸையும், என்ன சொல்கிறது, அவரோட ஒவ்வொரு ஃபாலோ உட்பட எல்லா விஷயங்களையும் கவனிச்சுட்டு இருக்கோம். டேக் பண்ணுறதுலேருந்து அவ்வளோ நமக்குள்ளேயே அவர் கலந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் கவனிக்கக்கூடியது. விஜயா அவரோட பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் சுவாமியா கண்டிப்பாக ரொம்ப ஸ்பெஷல் பர்சன் எல்லாத்துக்குமே. அவ்வளோ ஒரு கேர், அன்பு, ரெஸ்பெக்ட் அப்படின்ட்டு எல்லா கோணங்களையும் அவரை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ சுவாமிக்கு நாளைக்கு பிறந்த நாள். ஒவ்வொருத்தரும் ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபியூ ஹவர்ஸ் டு கோ அப்படின்ட்டு அவங்களோட ஃபேன் பேஜஸ்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்மளும் தலைவருக்கு ஒரு ஸ்பெஷல் எடிட் போடணும் அப்படின்ட்டு இந்த 13 நவம்பர், இது அவரோட சிக்னேச்சர் கிடையாது, நான் கூகுள்லேருந்து சுட்ட ஒரு சிக்னேச்சர். ஸோ அதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஸ்பெஷலான விஷயத்தையும் இந்த இடத்துல இருந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. எங்களை எப்பயுமே என்டர்டைன்மெண்ட், சின்னத்திரை வெள்ளித்திரை அப்படின்ட்டு உங்களுடைய இன்ஸ்டாகிராம் உட்பட எங்களை எப்பயுமே என்டர்டைன்மெண்ட்டாக வச்சிருங்க தலைவரே, நாங்கள் உங்களுடைய தீவிர ஃபேன்ஸ் அப்படின்ட்டு ஃபேன்ஸோட மைண்ட் வாய்ஸ் இந்த இடத்துல வச்சு கண்டிப்பாக இந்த வீடியோ அவருடைய பர்த்டே விஷஸ் அட்வான்ஸாக தெரிவிங்க. ஸ்பெஷல் விஷயங்களாக இருக்கும். நைட்டு எங்கே அப்டேட் வந்தாலும் நான் முடிஞ்ச வரைக்கும் ஆக்டிவாக இருந்து உங்களுக்கு அப்டேட் பண்ண காத்துட்ருக்கேன். உங்களுடைய கருத்துக்காக ஸ்டேடியோன்.